புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் இன்று நடைபெறவுள்ள வீரபாலகர் தினத்தில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு பால் புரஸ்கர் விருதாளர்களிடம் கலந்துரையாடுகிறார். குரு கோபிந்த் சிங்கின் மகன்களின் துணிச்சல் மற்றும் தியாகத்தை கௌரவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் 26ஆம் தேதி வீரபாலகர் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு விருதாளர்களுடன் கலந்துரையாடுகிறார். குரு கோபிந்த் சிங்கின் மகன்களின் வீரம், துணிச்சல், தியாகம் ஆகியவை இந்திய வரலாற்றில் மிக முக்கிய அத்தியாயங்களாக இடம்பெற்றுள்ளது நினைவு கூறத்தக்கது. இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த நிகழ்ச்சியில் விருதாளர்களுடன் கலந்துரையாடுவதை மகிழ்ச்சியுடன் எதிர்நோக்குவதாக குறிப்பிட்டுள்ளார். சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் ராணுவ வீரர்கள் தாங்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று ராணுவம் அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து ராணுவ வீரர்களுக்கு கடிதம் மூலம் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதன்படி இந்திய ராணுவத்தில் பணிபுரியும் வீரர்கள் இன்ஸ்டாகிராம் மட்டுமே பயன்படுத்த அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாகவும், இன்ஸ்டாகிராமில் வெளியிடப்படும் தகவல்கள் பார்வையிட மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை தவிர வாட்ஸ்அப், டெலிகிராம், ஸ்கைப் ஆகியவற்றின் வாயிலாக பொதுவான தகவல்களை மட்டுமே பரிமாறிக்கொள்ள மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த தகவல்களையும் அதனை பெறுவோரை உறுதி செய்த பிறகே கவனமுடன் அனுப்புமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திமுகவை வீழ்த்துவதே தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஒரே இலக்கு என பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். அப்போது சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு இன்னும் 100 நாட்களே உள்ளது என்றார். திமுகவை பொறுத்தவரை தோல்வி பயத்தில் இருப்பதாக குறிப்பிட்ட அண்ணாமலை, சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தத்தில் தமிழ்நாட்டில் 97 லட்சம் வாக்காளர் பெயர் நீக்கப்பட்டுள்ளது திமுகவினரை மேலும் அச்சத்தில் ஆழ்த்தியிருப்பதாகவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் அண்மை காலமாக குற்றச்சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவதற்கு திமுக அரசின் திறனற்ற நிர்வாகமே காரணம் என அண்ணாமலை விமர்சித்தார். புத்தாண்டு கொண்டாட்டத்தை சீர்குலைக்கும் வகையில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஊடுருவ திட்டமிடப்பட்டிருப்பதாக கிடைத்த உளவுத்துறை தகவலை அடுத்து ஜம்மு காஷ்மீர் எல்லைப் பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் எல்லையை ஒட்டியுள்ள ஜம்மு காஷ்மீரின் சம்பா, கத்வா உள்ளிட்ட 4 மாவட்டங்களிலும் பஞ்சாப் மாநில எல்லைகளிலும் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக எல்லைப் பகுதியில் கடும் பனிமூட்டம் நிலவுவதால் அதனை பயன்படுத்திக் கொண்டு ஊடுருவ தீவிரவாதிகள் முயற்சி மேற்கொள்ளக்கூடும் என்பதால் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே பாதுகாப்பு அச்சுறுத்தலை முறியடிக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப உதவியுடன் பாதுகாப்பு வலையமைப்பு உருவாக்கப்பட்டிருப்பதாகவும், இதன்படி கண்காணிப்பு, உளவுத்துறை தகவல் சேகரிப்பு, எல்லைப் பகுதியில் அதிரடி மீட்பு உள்ளிட்டவை மேம்படுத்தப்பட்டிருப்பதாகவும் ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இந்திய குடியுரிமை பணிகள் தேர்வுகள் முடிவுகள் குறித்த தவறான விளம்பரங்களை வெளியிட்ட பயிற்சி நிறுவனத்திற்கு மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் 11 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கடந்த 2022, 2023 ஆண்டு குடிமைப் பணிகள் தேர்வு முடிவுகள் தொடர்பாக சில பயிற்சி நிறுவனங்கள் தங்களது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் தவறான தகவல்களை வெளியிட்டிருப்பதாக புகார் எழுந்தது. இதுகுறித்து ஆய்வு செய்த மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் விஷன் IAS நிறுவனத்துக்கு 11 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. எல்லைப் பகுதியில் இருந்த விஷ்ணு சிலை அகற்றப்பட்டது பாதுகாப்புக்காகத்தான் எனவும் மத நம்பிக்கைக்கு எதிராக இல்லை எனவும் தாய்லாந்து தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தாய்லாந்து அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், சிலையை அகற்றும் நடவடிக்கையானது எந்த மதம், நம்பிக்கைகள் அல்லது எந்த ஒரு புனிதமான அம்சங்களை அவமதிக்கும் நோக்கம் கொண்டவை அல்ல என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிலையானது தாய்லாந்து மற்றும் கம்போடியா நாடுகளுக்கு இடையிலான பிரச்சினைக்குரிய பகுதியில் அமைக்கப்பட்டது என்றும், தாய்லாந்து பகுதியில் சட்டவிரோதமாக இறையாண்மையை கோரும் நோக்கில் கம்போடிய வீரர்கள் அந்த சிலையை நிறுவினர் என்றும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சபரிமலையில் நாளை நடைபெறும் மண்டல பூஜைக்காக நிலக்கல் முதல் பம்பை வரை போக்குவரத்தில் கட்டுப்பாடுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சபரிமலையில் நடப்பு மண்டல காலத்தின் நிறைவாக மண்டல பூஜை நாளை காலை நடைபெறுகிறது. இந்நிலையில் தங்க அங்கி வருகையை ஒட்டி பக்தர்கள் சன்னிதானம் செல்வதில் கட்டுப்பாடுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. காலை 9 மணிக்கு பின்னர் நிலக்கல்லிலிருந்தும் 10 மணிக்கு பின்னர் பம்பையிலிருந்தும் பக்தர்கள் சன்னிதானம் செல்ல அனுமதி இல்லை. அங்கி சன்னிதானம் வந்து சேர்ந்த பின்னர் பம்பையிலிருந்து பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்படுவர். இன்றும் நாளையும் ஆன்லைன் தரிசன முன்பதிவு மற்றும் ஸ்பாட் புக்கிங்கில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன.